9 மாதங்கள் விண்வெளியில் சிக்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்பினார். அமெரிக்காவின் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் 286 நாட்கள் சிக்கியிருந்துவிட்டு பூமிக்கு திரும்பினர். அவர்கள் ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தின் மூலம் புளோரிடா கடலில் பாதுகாப்பாக இறங்கினர். கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் திகதி போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் மூலம் ஆய்வுகளுக்காக சென்ற இவர்கள் அங்கு வெறும் 10 நாட்கள் மட்டுமே தங்குவார்கள் என திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறால் அவர்கள் அங்கே 9 மாதங்கள் கழித்தனர். பல மீட்பு முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில் ஏலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் முன்வந்து டிராகன் விண்கலத்தை அனுப்பி அவர்களை பாதுகாப்பாக பூமிக்கு திருப்பி அழைத்து வந்துள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளின் விண்வெளி வீரர்கள் சேர்ந்து இந்த திரும்பி வரல் திட்டத்தில் முக்கிய பங்கை வகித்தனர். நாசா இந்த தரையிறக்க நிகழ்வை உலகம் முழுவதும் நேரடியாக ஒளிபரப்பியது. இறங்கிய பிறகு சுனிதா மற்றும் வில்மோர் உடல்நிலைக்கான பரிசோதனைகளுக்காக மருத்துவ குழுவினரால் கண்காணிக்கப்படுகிறார்கள். விரைவில் அவர்கள் மீட்பு பற்றிய அனுபவங்களை பகிர உள்ளனர். இந்தி வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் தனது நீண்ட கால விண்வெளி பயணத்தால் புதிய வரலாறு படைத்துள்ளார். உண்மையை உரைக்கும் உன்னத குரல், சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
வணக்கம். இன்றைய சிலோன் மிரர் செய்திகளுடன் இணைந்துள்ளீர்கள். இப்போது விரிவான செய்திகளை பார்க்கலாம். நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் மருத்துவமனை ஊழியர்களிடம் அமைதியற்ற முறையில் நடந்து அவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டிய முன்னாள் இராணுவ மேஜர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்திற்குரிய மேஜர் விடுமுறைக்காக நுவரெலியா பகுதிக்கு வந்து மது அருந்திய நிலையில் வீழ்ந்து காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த முன்னாள் மேஜர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக வந்த வேளையில் மருத்துவமனை ஊழியர் ஒருவர் அவரை மரியாதை குறைவாக நடத்தியதாக தெரிவித்து தனது மேலாடையை கலற்றி வீசிவிட்டு அங்கிருந்த ஊழியர்கள் பலருக்கும் தீட்டி தீர்த்துள்ளார். இதனை கேட்க வந்த மருத்துவமனை பணிப்பாளரையும் தகாத வார்த்தைகளால் அவர் திட்டியுள்ளார். பின்னர் சம்பவம் தொடர்பாக மருத்துவமனையின் பணிப்பாளர் போலீசாருக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட மேஜர் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார் என தெரிவிக்கப்படுகின்றது.
இறக்குமதி செய்யப்படும் பால்மா விலையை 4.7% அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பால்மா இறக்குமதியாளர்கள் இம்முடிவை எடுத்துள்ளனர். ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியின் விலை 50 ரூபாவினால் அதிகரிக்கும். அதற்கமைய ரூபா 1050 எனும் விலையில் விற்கப்படும் 400 கிராம் பால்மா பொதி ரூபா 1100 விற்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயினும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்மாக்களின் விலைகள் தொடர்பில் இதுவரை எவ்வித அறிவிப்பும் விடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதிக்கும் மேல் மாகாண போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. திட்டமிடப்பட்ட குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு திட்டம். குற்றங்களை தடுப்பதற்கு புதிய சட்டங்களை தயாரிப்பது குறித்து கவனம். திட்டமிடப்பட்ட குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு தேவையான வசதிகளை வழங்கவும் புதிய சட்டங்களை தயாரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மேல் மாகாண போலீஸ் உயரதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பது போலீஸ் திணைக்களத்தின் பொறுப்பு என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டாமல் இலங்கையில் ஒரு நேர்மையான சமூகத்தை உருவாக்க முடியாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். காசா பகுதி, தெற்கு லெபனான் மற்றும் தெற்கு சிரியா பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் நடத்த ஆயத்தமான தகவலின் அடிப்படையில் குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. காசா மற்றும் லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள போதிலும் இஸ்ரேல் தரப்பில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் கடந்த 2 வாரங்களாக காசா பகுதிக்குள் உணவு, மருந்து, எரிபொருள் மற்றும் இதர அத்தியாவசிய பொருட்கள் செல்வதை இஸ்ரேல் முழுமையாக நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 300 பேர் உயிரிழந்தனர் என்று காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சமூக பொறுப்பின் அடிப்படையிலேயே ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து பாராளுமன்றத்தில் பேசியதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உரையின் போது பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சொல்லாடல் குறித்து ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் கட்டுப்பணம் செலுத்திய பின்னரே இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், குறித்த விவகாரம் தொடர்பான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன. இந்த விடயம் சம்பந்தமாக அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு இளம் சமுதாயம் அழியும் வகையிலான ஓர் ஆதாரம் என்னிடம் வந்த காரணத்தினால் ஒரு சமூக பொறுப்புடனேயே இதனை பாராளுமன்றத்தில் பேசினேன் என தெரிவித்தார்.
மேலும் சட்டத்தரணி ஸ்வஸ்திகாவை விமர்சித்தமை தொடர்பாக கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், நான் ஸ்வஸ்திகா குறித்து இதுவரை எந்த கருத்தும் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கவில்லை. இது தொடர்பாக பாராளுமன்றில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறித்த விடயத்தை ஹன்சாட்டில் இருந்து நீக்குமாறு பேசியுள்ளார். நான் குறித்த நபர் தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசவில்லை. எனவே நான் இல்லாத சந்தர்ப்பத்தில் வேறு யாரேனும் அவர் குறித்து பேசியிருக்கலாம் என நினைக்கின்றேன். தவிர சட்டத்தரணி ஸ்வஸ்திகா மீது தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை என தெரிவித்தார்.
தற்போது கிடைத்த செய்தி ஒன்று, அர்ச்சுனா ராமநாதன் MPக்கு தற்காலிக தடை. அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் பேசும் கருத்துக்களை நேரடி ஒலி, ஒளி மற்றும் சமூக ஊடகங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்வது தற்காலிகமாக நிறுத்தப்படும் என சபாநாயகர் இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார். தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் மற்றும் இழிவான கருத்துக்களை அவர் தெரிவிப்பதை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதெனவும், அர்ச்சுனா அவ்வப்போது தெரிவிக்கும் இழிவான, ஆபாசமான மற்றும் கீழ்த்தரமான கருத்துக்கள் ஹன்சாட் பதிவுகளில் இருந்து நீக்கப்படும் எனவும் சபாநாயகர் அறிவித்தார். அதன்படி நாளை 20ஆம் திகதி முதல் மே மாதம் 8ஆம் திகதி வரை பாராளுமன்ற கூட்டங்கள் நடைபெறும் 8 நாட்களில் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் பதிவாவது நிறுத்தப்படும். இருப்பினும் இக்காலகட்டத்தில் அவரது இக்கால நடத்தைக்கு ஏற்ப இந்த தடை தற்காலிக இடைநீக்கமா இல்லையா என்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என சபாநாயகர் மேலும் பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளார்.
சஜித் கொடுத்த பதவியை சஜித்திடமே திரும்ப கொடுத்துவிட்டு இம்தியாஸ் கட்சியை விட்டு வெளியேறினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் பதவியில் இருந்து இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் விலகியுள்ளார். இது தொடர்பான கடிதத்தை கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அனுப்பியுள்ளார். தலைவர் பதவியை ராஜினாமா செய்தாலும் கட்சியின் உறுப்பினராக தொடர்ந்து நீடிப்பேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சிறுவயது திருமணங்கள் அனைத்து சமூகங்களிலும் நடக்கின்றன என முஜிபுர் தெரிவித்துள்ளார். சிறுவயது திருமணங்கள் அனைத்து சமூகங்களிலும் நடக்கின்றன என்றும் இது ஒரு பொதுவான பிரச்சனையாக பேசப்படாமல் ஒரு குறிப்பிட்ட இனத்தை மட்டும் குறிவைப்பது அரசியல் நோக்கங்களுக்காகத்தான் என்பது தெளிவாக தெரிகிறது என கொழும்பு மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் பேசிய அவர், சிறுவயது திருமணங்கள் அனைத்து சமூகங்களிலும் நடக்கின்றன. இது ஒரு பொதுவான பிரச்சனை. இதை ஒரு பொதுவான பிரச்சனையாக பேசாமல் ஒரு குறிப்பிட்ட இனத்தை மட்டும் குறிவைப்பது வேறு அரசியல் நோக்கங்களுக்காகத்தான் என்பது தெளிவாக தெரிகின்றது. அர்ஜுனா MP இது பற்றி பேசும்போது, நாடு முழுவதும் ஒரே சட்டம் இருக்க வேண்டும் என்றார். தற்போதுள்ள சட்டங்களை நீக்க வேண்டும் என்று அவர் கூறவில்லை. தேச வழமை சட்டத்தையும் நீக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறாரா என அவரை கேட்கின்றோம். ஒரு சிறுபான்மை எம்பியாக இருந்து கொண்டு மற்ற சிறுபான்மையினருக்கு எதிராக பேசுவது வருத்தம் அளிக்கின்றது. மற்ற சமூகங்களின் மத விஷயங்களை பற்றி யாரும் பேசுவதில்லை. அவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்பிய மக்கள் அதை நினைத்து வெட்கப்பட வேண்டும் என்றார் முஜிபுர் ரஹ்மான். அதானி மீண்டும் வருகிறார். அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் இலங்கையில் $1 பில்லியன் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்க ஆர்வமாக இருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிப்ரவரியில் அதானி நிறுவனம் திட்டத்தில் இருந்து வெளியேற முடிவு செய்ததாக கூறியது. ஆனால் கட்டணம் வசூலிப்பது குறித்து இரு தரப்பினரும் உடன்பாட்டிற்கு வர வாய்ப்புள்ளது. எனவே பேச்சுவார்த்தைகள் அதன்படி நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 20 வருட மின் கொள்முதல் ஒப்பந்தத்திற்கு ஆரம்பத்தில் முன்மொழியப்பட்ட 8.26 சென்ட் டாலருக்கு மாறாக இலங்கை முன்பு 1 கிலோவாட் மணிக்கு 5 முதல் 6 சென்ட் கட்டணம் கேட்டது. ஆனால் 1 கிலோவாட் மணிக்கு சுமார் 7 சென்ட் தற்காலிகமாக முன்மொழியப்பட்டுள்ளது. திட்டத்தின் பணிகள் ஜூன் மாத தொடக்கத்தில் தொடங்கப்படலாம் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்தை இலங்கையில் தொடர இந்திய அரசும் விரும்புகின்றது. ரணில் விக்ரமசிங்க லண்டன் பயணம் குறித்து அறிக்கை ஒன்றில் வெளிப்படுத்தியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரது மனைவி மைத்ரி விக்ரமசிங்க ஆகியோர் அரசு செலவில் 2023 லண்டன் சென்றதாக கூறப்படுவது முற்றிலும் பொய்யானது என்றும் அவர் 2023 3 முறை லண்டன் சென்றுள்ளதாகவும் அதை தவிர சார்லஸ் மன்னரின் முடிசூட்டு விழாவில் கலந்து கொள்ள மே 9ஆம் திகதி முதல் பயணம், பாரிஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு சர்வதேச ஜனநாயகவாதிகளின் ஒன்றியத்தின் 40வது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்ள லண்டன் பயணம், ஹவானாவில் G77 மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு ஐக்கிய நாடுகள் பொது சபையில் கலந்து கொள்ள நியூயார்க் சென்ற பிறகு லண்டன் பயணம், மைத்ரி விக்ரமசிங்கவிற்கு வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகம் பேராசிரியர் பதவி வழங்கிய விழாவில் கலந்து கொள்ள அழைப்பு வந்ததால் அந்த பயணத்திலும் பங்கு பெற்றார். அவர் அரசு செலவில் எந்த தனிப்பட்ட பயணமும் மேற்கொள்ளவில்லை. தற்போதைய அரசுக்கு ராஜதந்திர பயணங்கள் பற்றி தெரியவில்லை என ரணில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் பணிக்கு நியமிக்கப்பட்டிருந்த விமானப்படை ஜீப் வண்டியில் இருந்து வெடிபொருட்களுடன் விமானப்படை சிப்பாயுடன் மற்றுமொருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றிய 34 வயது விமானப்படை சிப்பாய் மற்றும் கவுனி பகுதியை சேர்ந்த 60 வயது நபர் என இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
சதுரங்கம் பயிற்சி பட்டறை முல்லைத்தீவு மாவட்ட துணுக்காய் பிரதேச செயலக பிரிவு பாண்டியன்குளம் கிராம அலுவலரின் ஏற்பாட்டில் சிகரம் கல்வி நிலையத்தின் அனுசரணையில் பாண்டியன்குளம் பொதுநோக்கு மண்டபத்தில் முதலாவது கட்டமாக இடம்பெற்ற இந்த பயிற்சி வகுப்பில் தரம் 6 தொடக்கம் 11 வரையான மாணவர்களுக்கான அடிப்படை சதுரங்க பயிற்சி வழங்கப்பட்டதுடன் எதிர்கால பயிற்சிகளுக்கான அடிப்படை திட்டங்களும் தயாரிக்கப்பட்டன. 100க்கும் மேற்பட்ட மாணவர்களின் பங்கு பற்றவுடன் நடைபெற்றது. அனுராதபுரம் போதனா மருத்துவமனை மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் சந்தேக நபரை அடையாளம் காண நடைபெறவிருந்த அடையாள அணிவகுப்பில் பாதிக்கப்பட்ட மருத்துவர் வராததால் அணிவகுப்பு 24ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் இராணுவ வீரரான சந்தேக நபர் அதுவரை நீதிமன்ற காவலில் வைக்கப்படுவார் என அனுராதபுரம் மாஜிஸ்திரேட் நாளக சஞ்சீவ ஜெயசூரிய நேற்று முன்தினமான 17ஆம் திகதி உத்தரவிட்டார். அடையாள அணிவகுப்புக்கு பாதிக்கப்பட்ட மருத்துவர் நீதிமன்றத்தில் ஆஜராக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனுராதபுரம் தலைமையக காவல்துறையினருக்கு மாஜிஸ்திரேட் உத்தரவிட்டார். முன்னதாக நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அடையாள அணிவகுப்புக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு பாதிக்கப்பட்ட மருத்துவருக்கு அறிவிக்கப்பட்டும் அவர் வரவில்லை என்று அனுராதபுரம் தலைமையக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். எனவே அடையாள அணிவகுப்பை வேறு திகதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மருத்துவரை நீதிமன்றத்திற்கு வரவழைக்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் விசாரணை தொடர்வதால் சந்தேக நபரை நீதிமன்ற காவலில் வைக்க வேண்டும் என்றும் கோரினர். அனைத்து தகவல்களையும் பரிசீலித்த மாஜிஸ்திரேட் அடையாள அணிவகுப்பை 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து அதுவரை சந்தேக நபரை நீதிமன்ற காவலில் வைத்தார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.